வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக கிச்சிபாளையம் பகுதி சார்பில் மாவட்ட அளவிலான குத்துச்சண்டை போட்டி நாராயண நகர் பகுதி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியில் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி ஆகிய பகுதிகளிலிருந்து வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிக்கு கிச்சிபாளையம் திமுக பகுதி செயலாளர் ஜெய் தலைமை தாங்கினார். போட்டியை சல்மான்கான் ஏற்பாட்டில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். முபாரக், அஜ்மல்கான், அபுதாகிர், பர்மான், ஷேக் உசேன், கபார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த குத்துச்சண்டை போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக சேலம் மாவட்ட குத்துச்சண்டை சங்கத்தின் தலைவர் பிரேம்குமார் சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். இதில் அவைத்தலைவர் ஜி.கே. சுபாஷ், மாநகர செயலாளர் ரகுபதி, மாநகர பொருளாளர் கார்த்திகேயன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி செயலாளர் ஆர்.வி. பாபு, மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநகர இளைஞரணி செயலாளர் சி.டி. குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர்.
சிறந்த முதலமைச்சர். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற 28 மாநிலங்கள் இருக்கிறது, 7 யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து நிர்வாகத்தினரும் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் பாராட்டக்கூடிய வகையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய வகையிலே அற்புதமான திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இப்ப 2-3 மாநிலத்துல பின்பற்றி அவங்க எல்லாம் இப்ப ஜெயிச்சிருக்காங்க, தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. காலை சிற்றுண்டி திட்டத்தை 2-3 மாநிலங்களிலே பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை சிற்றுண்டி திட்டம் நம்முடைய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு வழங்குகிற திட்டம் நம்முடைய இந்திய துணைக்கண்டத்திலே மட்டுமல்ல, கனடா நாட்டிலேயும் இங்கிலாந்து நாட்டிலேயும் கூட இதை பின்பற்றுகிற அளவிற்கு அற்புதமான திட்டமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். தொழிலாளர்களுக்கான ஆட்சி, நெசவாளர்களுக்கான ஆட்சி, விவசாயிகளுக்கான ஆட்சி, அதுபோல மாணவர்களுக்கான ஆட்சி, மாணவிகளுக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி, இப்படி எல்லா தரப்பினரையும் மகிழத்தக்க வகையிலே ஒரு சிறப்பான நிர்வாகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய பிறந்த நாள் விழாவிலே பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே தான் நாம் இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைவருக்கு பிறந்த நாள் விழா என்று நம்ம குறிப்பிட்டாலும் கூட இங்கே எல்லோருக்கும் விளையாட்டு போட்டிகளை நடத்தி அது மகளிராக இருந்தாலும் எல்லா தரப்பினருக்கும் பல்வேறு பரிசு பொருட்களை வழங்கக்கூடிய விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் வாழ்ந்தால் இந்த நாடு செழிக்கும், இந்த நாம் செழிக்க முடியும், இந்த மக்கள் செழிப்போடு இருப்பார்கள், எல்லோரும் இன்புற்று இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை இருக்கும். எனவே நம்முடைய முதலமைச்சர் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து நம்முடைய தமிழ்நாட்டை ஆள வேண்டும், நமக்கெல்லாம் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்தையும் இணைத்து வாழ்த்தி வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.